Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras High Court exam eighth level posting, watchman, chowkidar, office assistant, residential assistant இந்த மாதிரி எக்ஸாமுக்கெலாம் வரக்கூடிய general studies and Tamil questions பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த சேனலுக்கு புதுசு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். கோழி பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம். ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தரேன், ஆன்சர் நோட் பண்ணிக்காங்க. நான் ஆன்சர் சொன்னதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்களான்னு செக் பண்ணிக்காங்க. நாமக்கல். கோழி பண்ணை தொழிலுக்கு பிரசித்தி பெற்ற இடம் நாமக்கல். தஞ்சாவூர் பார்த்தீங்கன்னா காவிரி டெல்டா. அரியலூரில் என்ன இருக்குன்னா கரைவெட்டி பறவைகள் சரணாலயம்னு ஒன்று இருக்குது. சேலம் மாம்பழத்துக்கு ஃபேமஸ். விலங்குகளை பாதுகாக்க உதவும் அமைப்பு எது? Blue Cross. கீழ்கண்டவற்றில் எந்த கோட்டை விஜயநகர அரசர்களால் கட்டப்பட்டது? வேலூர். பள்ளிகளில் மதிய உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் யார்? காமராஜர் ஐயா அறிமுகப்படுத்தியதுதான் மதிய உணவு திட்டம். எம்ஜிஆர் ஐயா அறிமுகப்படுத்தினது சத்துணவு திட்டம். கோவிட் நைன்டீன் வைரஸ் எந்த ஊரில் முதன்முறையாக கண்டறியப்பட்டது? சீனாவில் வூஹானில் தான் first first COVID nineteen virus வந்து கண்டறியப்பட்டது. படித்தவர்களின் எண்ணிக்கை மிக அதிகமாக உள்ள மாநிலம் எது? கேரளா. இதே கேள்வியை இப்படியும் மாற்றி கேட்கலாம். கல்வி அறிவு அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் எது இந்தியாவை பொறுத்த வரைக்கும் கேட்டால் அதுவும் கேரளா தான். ஆனால் பிஹெச்டி வந்து அதிகமாக படித்தவங்க எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். சிட்டுக்குருவி வாழ முடியாத பகுதி? துருவ பகுதி. மனுநீதி சோழனிடம் நீதி கேட்டு வந்த விலங்கு எது?
பசு. மஞ்சள் காமாலை நோய்க்கு சிறந்த மருந்து எது? கீழாநெல்லி. கீழ்கண்டவற்றில் முத்துலட்சுமி ரெட்டி என்பவர் நினைவாக செயல்படுத்தப்படும் திட்டம் எது? கலப்பு திருமண உதவி திட்டம். குறிஞ்சி என்பது மலையும் மலை சார்ந்த இடமும். சீரிழமை என்பதை பிரித்து எழுத கிடைப்பது சீர்மை பிளஸ் இளமை. கீழ்கண்டவற்றில் எது சூரியனை குறிக்காது? திங்கள். திங்கள் அப்படின்னா நிலவு, மாதம் இதெல்லாம் வரும். ஆதவன், ஞாயிறு, பகலவன் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனை குறிக்கக்கூடியது. அக்னி சிறகுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? அப்துல் கலாம். தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் தமிழெங்கள். தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன? பழமை. சித்தம் என்பதன் பொருள் உள்ளம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற குறள் எந்த அதிகாரத்தில் இருக்கிறது? கல்வி. தவறான சொல்லை கண்டறிக. வென்றான். இந்த கொஸ்டின் வந்து அடிக்கடி கேட்டிருக்காங்க மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில். சரியான வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கவும்.
விளையும் பயிர் முளையிலேயே தெரியும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால். இந்த கேள்வியுமே ரிப்பீட்டடாக வந்திருக்கு. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் யார்? நுகர்வோர். காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எது? மதுரை. அன்னை தெரசாவுக்கு டேஷுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அமைதிக்கான நோபல் பரிசு கிடைத்தது. ஐம்பெரும் காப்பியங்களில் ஒன்று. Valayapathi. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கான study material book எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. அலுவலக உதவியாளர், சுகாதார பணியாளர், தூய்மை பணியாளர், தோட்ட பணியாளர், வீட்டு உதவியாளர், வாட்டர்மேன், சோப்தார், மசால்ச்சி, காவலர், இங்கே எல்லாருக்குமே யூஸ் ஆகிற மாதிரி தான் அந்த மெட்டீரியல் புக் இருக்குது. உங்களுக்கு தேவை அப்படின்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. இதில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் புக் கொஸ்டின்ஸ் தான் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு கண்டென்ட்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். இந்த ஃபைவ் ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் எல்லாமே ப்ரீவியஸ் இயரில் மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகளோட தொகுப்பு. அடுத்து sixth, seventh, eighth, ninth, tenth, அப்புறம் ஃபிஃப்த்லேருந்து நைன்த் வரைக்கும் again book back questions Tamil, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்டாக ஸ்கூல் புக்லேருந்து எடுத்து கொடுத்துருக்கோம். T N P S C group four exam prepare பண்ணுறவங்களும் இது யூஸ் பண்ணிக்கலாம். நியூ சிலபஸ் படி கிடையாது, பட் புக் கொஸ்டின்ஸ் எல்லாமே கவர் ஆகிற மாதிரி இந்த நோட்ஸ் இருக்கும். இது லைன் பை லைன் எடுத்திருப்போம் கொஸ்டின்ஸு. அடுத்து வீட்டு பராமரிப்பு முறைகள், சுகாதாரம், உணவு தயாரிப்பு, உணவு மற்றும் பானங்கள் பரிமாறுதல், இந்த டாபிக் எல்லாத்துக்குமே மூன்றாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய அறிவியல் மற்றும் சமூக அறிவியல் பாடப்புத்தகத்துலேருந்து கேள்விகள் எடுக்கப்பட்டிருக்கு. அடிப்படை கணித திறனுக்கு ஐந்தாம் வகுப்புலேருந்து பத்தாம் வகுப்பு வரைக்குமே உங்களுக்கு தேவையான மாதிரி மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுத்துருக்கோம். நடப்பு நிகழ்வு கொடுத்துருக்கோம். டோட்டலாக ஒரு நானூற்றி நாற்பத்தஞ்சு பேஜஸ் இருக்குது. கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி அறநூறு கொஸ்டின்ஸ் இருக்கும். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைப்படுறாங்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. நீங்கள் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ்க்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, thank you for வாட்சிங்.